வாழ்த்து செய்தியில அரசியல் விஜய் அவர்கள் பண்றாங்க. அவரு சொன்னது வடிகட்டின பொய் அப்படின்னு சொல்லி அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து அதை உடைச்சி பாயிண்ட் பாயிண்டா பேசியிருக்காங்க. அவங்க என்ன பாயிண்ட் பாயிண்டா பேசியிருக்காங்க? அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் போடுற லிஸ்ட்டை பார்த்தா தமிழக அரசு இத்தனை நலத்திட்டங்கள் பெண்களுக்காக கொண்டு வந்திருக்காங்களா, கடுமையான சட்ட திருத்தங்கள் வந்து பெண்களுடைய பாதுகாப்புக்காக பண்ணியிருக்காங்களா கேட்கும்போது நமக்கே வியப்பா இருக்கு. பன்முகத்தன்மை ஆலோசனை நிறுவனமான அவதார் குழுமம் ஒரு ஆய்வு நடத்தியிருக்கு. அந்த ஆய்வுல பெண்களுக்கான பாதுகாப்பான சிட்டி எது அப்படின்னு ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல சென்னை எத்தனாவது இடத்துல இருக்கு தெரியுமா? வணக்கம், இது நான் உங்கள் பானு. எல்லா தலைவர்களும் வந்து மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல இப்ப கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்களும் வந்து மகளிர் தின வாழ்த்து சொன்னார். ஆனா அவர் மகளிர் தின வாழ்த்துக்கள் மட்டும் தான் சொன்னாரா அப்படின்னு பார்த்தா கூடவே ஒரு அரசியல் வேலையும் பார்த்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு முத முதல்ல ஒரு தலைவர் வாழ்த்துல கூட அரசியல் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது விஜய் அவர்களாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்களும் நானும் திமுகவுக்கு நம்பி ஓட்டு போட்டோம், ஆனால் திமுக நம்மளை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொன்னார். என்ன ஏமாத்திருச்சு அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில், அதனால வரப்போகிற 2026 தேர்தலில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து திமுக ஒழிச்சு எடுத்துட்டு அந்த இடத்த நம்ம பிடிச்சி பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக இதை நம்ம மாற்றணும் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அதை பார்த்தா எலெக்ஷன் கேம்பெயின் மாதிரி தான் இருந்து பெண்கள் தின வாழ்த்துக்கள் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுதான் எனக்கு தெரியல. இதை வந்து அடிச்சு நொறுக்கிற விதமா அமைச்சர், அதாவது திமுகல பெண் சிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல பேர் எடுத்திருந்த அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. யாரு யார் ஆட்சியில, அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்டே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்க என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கு பெண்களுக்கு தமிழ்நாட்டில். அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வடிகட்டின பொய் அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப தரவுகளோட தெளிவா விளக்கம் அளிச்சிருக்காங்க. அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்கள் உரிமை தொகை அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட 1.14 கோடி பெண்கள் அதுல பலன் அடைஞ்சிருக்காங்க. அதாவது மாதந்தோறும் 1000 ரூபாய் அவங்களோட அக்கௌண்ட்லேயே டைரக்டா போய் சேர்ந்துருது. அதை வச்சு பெண்கள் எவ்வளவு தூரம் பலன் அடைகிறாங்கன்றது அந்த பெண்கள் கொடுக்குற பேட்டியிலே தெரியுது. நான் என்னோட மருத்துவ செலவுக்கோ, என் பிள்ளைகளுக்கு தேவையான செலவுக்கோ, இல்லை ஒரு சேமிப்பு திட்டத்துக்கோ, எவ்வளோ விஷயத்துக்கு இது வந்து நான் தற்சார்பாக இருக்கிறதுக்கு பயன்பெறுது. எங்களுக்கெல்லாம் 5-10ன்றதே அன்றாட கூலி வேலைக்கு போகிற எங்களுக்கெல்லாம் 5-10ன்றதே பெரிய விஷயமா இருக்கும்போது இந்த 1000ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு அவங்களாம் அந்த 1000 ரூபாயில எவ்வளோ பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற பேட்டிகளும் இன்னைக்கு நம்ம பார்க்க முடிஞ்சுது. இது மட்டும் இல்லாம புதுமை பெண் கல்வி திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் அவர் அறிமுகப்படுத்துறாரு. இந்த திட்டத்துல 12ஆம் வகுப்பு வரை தமிழக அரசு பள்ளியில படிக்கிற மாணவிகள் அடுத்த கட்டமா உயர்கல்வி போறதுக்கு உதவியா இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இது வந்து பெண் கல்வியை ஊக்குவிக்கிற விதமா இல்லையா? இது உங்களுக்கு தெரியலையா பெண் கல்விக்கு அவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு? இது அதுக்கப்புறமா ஃப்ரீ பஸ், அதாவது மகளிர் விடியல் பயணம் அப்படின்ற ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வராரு. இதெல்லாம் கிராமப்புறத்துல இருந்து இன்னைக்கு நகரத்துக்கு வேலை வர பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவமா இருக்குன்றத அவங்கள போய் கேட்டிங்கன்னா தெரியும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 50 ரூபாலேருந்து 100 ரூபாய் இல்லாமல் ஒரு கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வேலைக்கு வர பெண்களால் இன்னைக்கு வேலைக்கு வர முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா மாதம் 3000 ரூபாய் அவங்களுக்கு மிச்சமாகுது. அப்போ அது பெரிய சேமிப்பு இல்லையா? அந்த 3000 மிச்சம் இருந்தால் அவங்க அன்றாட வாழ்க்கையில அது எவ்வளோ உதவியா இருக்கும். இப்போ அதுவும் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான திட்டம் தானே பெண்களுக்கு. 100க்கு மேற்பட்ட பிங்க் ஆட்டோ, அதாவது பெண் ஓட்டுநர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பிங்க் ஆட்டோ அப்படின்ற திட்டத்தை அவர் கொடுக்குறாரு. இதுல வந்து 1,00,000 ரூபாய் கிட்டத்தட்ட மானியம் கொடுத்து அவங்களுக்கு ஃப்ரீ லைசன்ஸ் எடுத்து கொடுத்து, யூனிஃபார்ம் கொடுத்து, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்து, GPS set பண்ணி கொடுத்து, கையில 10,000 ரூபாய் கொடுத்து இந்த மாதிரியான ஒரு உதவி திட்டத்தை கொடுக்குறாங்க. இந்த உதவி திட்டம் மூலயமா பெண்கள் தற்சார்பா இருக்காங்க. இனி அவங்களோட குடும்பத்தை அவங்களே வழிநடத்திட்டு போகலாம். ஒரு கணவன் இல்லாதவங்க, சிங்கிள் மதர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தன் குடும்பத்தை தானே வழிநடத்திட்டு போகலாம். இனி யாரை நம்பி அவங்க இருக்க வேண்டியதில்லை. இந்த ஆட்டோ மூலியமா தன் குடும்பத்தை நிலையான வருமானம் கொண்டு வந்து அவங்களால வீட்டுக்கு சேர்க்க முடியும். ரெண்டாவது இதுல முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல GPS பொருத்திருக்காங்க. இந்த GPS எதற்காகனா, அதுல பயணிக்கிற பெண் பயணியாளர்களுக்கும் அந்த ஆட்டோ ஓட்டுநரும் பெண்ணாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கும் பாதுகாப்பை வந்து உறுதி செய்யற விதமா இந்த GPS வந்து அவங்க பொருத்திருக்காங்க. நீங்க இன்னைக்கு கூட பஸ்ல போனீங்கன்னா பார்க்க முடியும், எல்லா பஸ்லயும் வந்து கேமரா பொருத்தி இருப்பாங்க. இந்த கேமரா எதுக்காகனா, பெண்கள் பஸ்ல பயணிக்கும் போது அவங்களுக்கு சில பாலியல் சீண்டல்கள் வந்து நிறைய ஆண்கள் கொடுக்குறாங்க. இதனால அவங்க அந்த பஸ்ல போறதுக்கே ரொம்ப தயங்குறாங்க, பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரியான நிலைமை இருக்கு. இந்த நிலைமையை மாத்தி அமைக்கணும் அப்படின்றதுக்காக தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற விதமா இரவு நேரங்கள்ல அவங்க பயணிக்கும் போது பாதுகாப்பு கொடுக்கிற விதமா இப்படியான கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. இது பெண்கள் பாதுகாப்புக்காக அவர் செய்யப்பட்ட திட்டம் இல்லையா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, திராவிட மாடல் ஆட்சியில என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு பெண்களுடைய பாதுகாப்புக்கு அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க சிலர். அதுக்கு பதிலாக இங்க அவங்க கொண்டு வந்த சட்டமே பதில் சொல்லுது. அது என்ன சட்டம் கொண்டு வராங்கன்னா, 12 வயசு கீழே இருக்க பெண் குழந்தைங்களுக்கு பாலியல் ரீதியா துன்புறுத்தல் கொடுத்தாலே அவங்களுக்கு மரண தண்டனை வரை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 18 வயசு கிட்ட இருக்கிற எல்லா பெண்களுக்கும் யார் யாரெல்லாம் வன்கொடுமையும் அல்லது பாலியல் வன்முறை தீன்றாங்களோ அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும். ஒருவேளை அது ஆயுள் தண்டனையா இருந்தா அந்த ஆயுள் தண்டனை முன்ன மாதிரி 14 வருடம் இல்லாம சாகும் வரை ஆயுள் தண்டனை தான். அவங்களுடைய இப்ப அந்த கேஸ் ஃபைல் ஆகுதுன்னா அந்த கேஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு அவங்க கொடுக்கப்பட்ட பிறகு அவங்களுடைய வாழ்நாள் முடிவு வரை அவங்க ஆயுள் தண்டனையை அனுபவிச்சு ஆகணும் அப்படின்னு சட்டங்களை கடுமையாக்குறாரு. இது மட்டும் இல்லாம மருத்துவமனை, கல்வி நிலையம், விடுதி, தேட்டர் இந்த மாதிரியான பொது இடங்கள்லாம் வந்து பெண்கள் பாதுகாப்புக்காக நீங்க வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாம இப்ப ஆபீஸ், அதாவது அலுவலகங்களையோ இல்ல பள்ளிகளிலேயோ இந்த மாதிரியான பாலியல் சீண்டல் வந்தா அந்த நிர்வாகத்துக்கு போய் இந்த பெண்கள் தெரிவிக்கிறாங்கன்னு வைங்களேன், 24 மணி நேரத்துக்குள்ள லோக்கல் போலீஸ்ல போய் அவங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணணும். ஒருவேளை அந்த நிர்வாகம் அந்த பாலியல் குற்றவாளியை காப்பாத்துற ரீதியாவோ இல்ல அந்த குற்றத்தை மறைக்கிறதுக்கான ஏதாவது வழிவகைகள் செஞ்சாங்கன்னா அந்த நிர்வாகத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பெஷல் பர்பஸ் போலீஸ் ஸ்டேஷன் இவங்களுடைய வேலையை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கோ அல்லது பெண்களுக்கோ டொமஸ்டிக் வயலன்ஸாவோ இல்லை பாலியல் ரீதியான சுரண்டல்களோ வன்கொடுமைகளோ செய்தாலோ இல்லை ஏதாவது கிரைம் ஆக்டிவிட்டிஸ் அவங்களுக்கு அது அகெயின்ஸ்டாக நடந்தால் அதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் இந்த போலீஸ் ஸ்டேஷனை இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. கிட்டத்தட்ட மற்ற மாநிலங்கள்ல எல்லாத்தையுமே சேர்த்தா 3423 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அதுல தமிழ்நாடு மட்டும் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1029 இருக்கு. அதாவது 30% தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு. அதாவது மகளிர் காவல் நிலையங்களும் இங்க வந்து அதிகப்படுத்தியிருக்காரு. பெண்கள் பொருளாதார சுதந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுலயும் தமிழ்நாடு தான் முதலிடமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் புதிய தொழில் முனைவோரா இருக்காங்க. அதாவது கடந்த 3 ஆண்டுகள்ல வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6,22,373 பெண்கள் தொழில் முனைவோரா வந்து உருவெடுத்திருக்காங்க. இது பெரிய வளர்ச்சி இல்லையா, பெண்களோட வளர்ச்சி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்றாருன்னா, அவர் முதல்வராக ஆன பிறகு இந்த சுயநிதி குழு ஒன்று இருக்கு பாருங்க, பெண்கள் சுய உதவி குழு. இந்த சுய உதவி குழுக்கு வந்து முன்னாடி வந்து வெறும் 12 லட்சம் தான் வந்து உச்சவரம்பு கடனா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ 20 லட்சம் உச்சவரம்பு கடனா அவர் வந்து உயர்த்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 31/3/2021 வரை இருந்த மகளிர் சுய உதவி குழுவோட கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காரு. 5 சவரன் கீழே அடகு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா கடன், அதாவது ஜுவல்லரி லோன் சொல்லுவாங்க, நகை கடன், அதையும் தள்ளுபடி செஞ்சிருக்காரு. இத்தனைக்கும் மத்திய அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய நிதி எதுவுமே உருப்படியா கொடுக்காம இருந்து இவ்வளவு நலத்திட்டங்கள் அவர் வந்து செஞ்சிருக்காரு. இது மட்டும் தானே பார்த்தா பெண் குழந்தைகள் அவங்களுக்கும் ஒரு நலத்திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் 2024ல இருந்து 25 வரையும் என்ன பாத்தீங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் பண்றாங்க. அது ஏற்கனவே இருந்த திட்டம் தான், ஆனா அதுல வந்து டெவலப்மெண்ட் பண்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் பாத்தீங்கன்னா பெண் சிசு கொலையை தடுக்குது. அது மட்டும் இல்லாம பெண்களோட உயர்கல்விக்கு ஊக்குவிக்கிற விதமா இருக்கு. ஏன்னா இந்த கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த ஒரு பெண் குழந்தைக்கு 50,000 ரூபாய் டெபாசிட் பண்றாங்க. இதே 2 குழந்தையா இருந்தா ஒரு குழந்தை மேல 25,000 ரூபாய், இன்னொரு குழந்தை மேல 25,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கான மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்ச உடனே அது 3 lakhs, அதாவது 50,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் திருப்பி கிடைக்கும். அது மட்டும் 25,000 25,000 போட்டவங்களுக்கு 1.5 லட்சம். இதுல நம்ம போட வேண்டிய காசுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கிடையாது. தமிழ்நாடு அரசே வந்து நம்ம பெண் குழந்தைங்க மேல அவங்களே வந்து டெபாசிட் பண்ணி மெச்சூரிட்டி ஆகி கையில கொடுக்குறாங்க. இது அவங்களோட 18வது வயசு வரும்போது அவங்களோட கல்விக்கோ இல்லை அவங்களுடைய திருமணத்துக்கோ உதவியா இருக்கும் அப்படின்னு தான் இந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வராங்க. இன்னைக்கு அவர் இன்னும் ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதாவது என்னன்னா கிட்டத்தட்ட 72 கோடி செலவுல தோழியர் விடுதி அப்படின்னு ஒரு விடுதியை வந்து இப்போ வெளியூர்ல இருந்து வந்து வேலை செய்யறாங்க பாத்தீங்களா. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிஜி ஹாஸ்டல்ல எல்லாம் தங்கி படிப்பாங்க, இல்ல வேலைக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி அரசு தரப்புலேயே ஒரு தோழியர் விடுதியை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த விடுதிகள் எந்தெந்த மாவட்டத்துல வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கூடலூர், நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை மற்றும் கரூர் டிஸ்ட்ரிக்ட். இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்ட்லாம் இந்த மாதிரியான தோழியர் விடுதியை வந்து 72 கோடி செலவில் அவங்க வந்து கொண்டு வர போறதாகவும் அறிவிக்கிறார். இந்த ஹாஸ்டல்ல இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் அவங்க வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா biometric, purified RO, 24 hours security இருக்குது அதில். ஸோ இந்த மாதிரி ஹை ஃபெசிலிட்டியோட ஒரு நல்ல மகளிர் விடுதியும் அவர் வந்து கொண்டு வர போகிறதாகவும் இந்த மகளிர் தினத்தன்னைக்கு அவர் வந்து சொல்லியிருக்கார். பெண்கள் நலனில் அக்கறை இருக்கிறதுனால தான் மகப்பேறு காலங்களில் பெண்களுக்கு விடுமுறை வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும் அப்படின்றத யோசிச்சு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, 9 மாதமாக இருந்த மகப்பேறு விடுமுறையை கிட்டத்தட்ட ஒரு வருஷம், அதாவது 12 மாதம் அவங்களுக்கு வந்து மகப்பேறு விடுமுறையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டெத் ரேட், அதாவது இந்த மகப்பேறு நடக்கும்போது டெத் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது 2001லேருந்து 2003 பார்த்தீங்கன்னா 134 இருந்த விகிதம் இன்னைக்கு 2024 39.4 விகிதமாக குறைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து மகப்பேறு இருக்க பெண்களுக்கான மருத்துவ ஃபெசிலிட்டிஸ்ல இருந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான லீவ் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு சிறப்பான நடவடிக்கை எடுத்தது காரணமா இன்னைக்கு 39.4% குறைஞ்சிருக்கு. இது வெறும் அமைச்சர் சொல்றதுனால மட்டும் நம்ம இங்க பேசிடல, நம்ம சில ஆய்வுகளை எடுத்து படிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு பெண்களுக்கு எவ்வளோ பெரிய பாதுகாப்பான மாநிலமா இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு சொல்ல போனா சென்னை சிட்டி எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு அப்படின்ற சில டேட்டாக்களையும் சில ஆய்வுகளையும் எடுத்து பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியுது. அதாவது NCRB தேசிய குற்றப்பதிவு பணியகத்தின் வருடாந்திர அறிக்கையின்படி 2017ல இருந்து 2022 வரை இந்தியாவில் மொத்தம் 1.89 லட்ச பாலியல் வன்கொடுமை வந்து நடந்திருக்கு. இந்த பாலியல் வன்கொடுமையில வந்து பாத்தீங்கன்னா 1.79 வழக்கு வந்து அந்த வழக்கை வந்து பதிவு செஞ்சவங்க, பாலியல் வன்கொடுமை அப்படின்னு வழக்கு வந்து பதிவு செஞ்சவங்க. இந்த வழக்கு பதிவு செய்யும் போது ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சவங்க எல்லாமே தெரிஞ்சவங்க தான். இந்த பெண்கள் யாரை நம்பி போனாங்களோ அவங்களே தான் இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அதுல இன்னும் அதிர்ச்சிக்குரிய ரிப்போர்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தந்தை, சொந்த தந்தையே இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை கொடுத்திருக்காங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அதாவது கிட்டத்தட்ட 9670 வழக்குகள் தான் வந்து தெரியாத யாரோ ஒரு நபரால வந்து பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை வந்து நடக்குது. ஆனா மித்த இருக்க 1.79 வழக்கு வந்து பாத்தீங்கன்னா, சதவீத வழக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரிந்த நபராலே தான் வந்து இவங்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் வந்து நம்மளுக்கு வெளியாயிருக்கு. அதுலயும் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்கொடுமைகள்லாம் கிட்டத்தட்ட 18ல இருந்து 30 வயசு பெண்களுக்கு தான் அதிகப்படியா நடக்குது. அதையும் குறிப்பா சொல்ல போனா sexual harassment at office working ப்ரிமிசஸ்ல கிட்டத்தட்ட 4231 பாலியல் துன்புறுத்தல் வழக்குகள் பதிவாயிருக்கு. ஆஃபீஸ்ல, அதாவது ஒர்க் பண்ற ஸ்பேஸ்ல இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற வழக்கு வந்து பதிவாயிருக்கு 2014ல இருந்து 2022 வரைக்கும். ஸோ இப்படி சராசரியா இந்தியாவில் ஆஃபீஸில், அதாவது ஒர்க் பண்ற இடத்துல இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்கள்லாம் பெண்களுக்கு நடைபெறுது. சரி, இப்போ எதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃபஸ்ட் சிட்டி அப்படின்ற ஒரு சர்வே, அதாவது ஆய்வு வந்து நடத்தியிருக்காங்க. யார் நடத்தியிருக்காங்கன்னா பன்முகத்தன்மை ஆலோசனை நிறுவனமான அவதார் குழுமம். இந்த குழுமம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் பெண்களுக்கு சிறந்த நகரமா எது எது விளங்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு எது வந்து ஒரு சேஃபஸ்ட் சிட்டியா இருக்கு, அதாவது வேலை வாய்ப்பு எங்க அதிகமா இருக்கு, குற்றம் நடக்கிற விகிதம் வந்து எங்க ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஆய்வு எடுக்கும்போது சென்னை, பூனே, மும்பை, ஹைதராபாத், பெங்களூர் இந்த மாதிரியான சிட்டிகள்லாம் அதுல தேர்ந்தெடுக்கப்படுது. இதுல தலைநகரான டெல்லியை விட சென்னை ரொம்ப சேஃபஸ்ட் பிளேஸா இருக்கு அப்படின்ற முன்னிடத்துல சென்னை இருக்கு. ஆனா இவங்க சொல்றாங்க சென்னை வந்து பெண்களுக்கு சேஃபஸ்ட் பிளேஸ் கிடையாது அப்படின்னு. அதாவது இவங்க ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. அதாவது ஒன்னு என்னன்னா, ஒரு சிட்டியில ஒரு 1 மில்லியனுக்கும் அதிகமாக பாப்புலேஷன் இருக்கு பாத்தீங்களா. இப்படி 1 மில்லியனுக்கும் அதிகமான பாப்புலேஷன் இருக்க சிட்டிஸ்லேயே சேஃபஸ்ட் சிட்டி அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, ஹைதராபாத், பூனே அப்படின்ற வந்து இல்லை சென்னை முன்னிலையில இருக்கு. இதே மாதிரி 1 லட்சத்துக்கும் கீழே இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி 1 லட்சத்துக்கும் கீழே இருக்கிற சிட்டி, அதாவது 64 சிட்டி அப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த 64 சிட்டியில முதலாவது சிட்டியா இருக்கிறது திருச்சி, ரெண்டாவதா வந்து வேலூர், அதுக்கப்புறம் கொச்சி, திருவனந்தபுரம். இப்போ இந்த மாதிரியான சிட்டிகள்லாம் எங்க இருக்கு? தென் மாநிலங்கள்ல தான் இருக்கு. ஸோ then மாநிலங்கள் தான் வந்து பெண்களுக்கு சேஃப்டாக இருக்குது. குறிப்பாக திருச்சி, சென்னை மாதிரியானதுலாம் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க இது 1-2 ஆஃபீஸ்லையோ இல்லை 1-2 விஷயத்தையோ வச்சு இவங்க இந்த கணக்கெடுப்பு பண்ணல. இவங்க கிட்டத்தட்ட இது 111 சிட்டிலையும் 300க்கும் மேற்பட்ட அலுவலகங்களையும் சென்று இந்த ஆய்வை நடத்தி இந்த மாதிரியான ஒரு முடிவு வெளியாகுது. ஆக சென்னையும் சரி, திராவிட மாடல் ஆட்சியிலையும் சரி, பெண்களுக்கான நலத்திட்டங்கள் நிறைய தான் இருக்கு. பெண்கள் இங்கே சேஃபாக தான் இருக்காங்க. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை எவ்வளவு தீவிரமான சட்டங்கள்லாம் இங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றதையும் நம்ம லிஸ்ட் எடுத்து அது போயிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது திராவிட மாடல் ஆட்சி பெண்களுடைய பாதுகாப்புக்கு உண்மையிலேயே துணையா தான் இருக்கு. அவங்க பெண்கள் நலத்திட்டங்கள் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க மகப்பேறு நிலைமையில இருந்து கூட அவங்க யோசிச்சிருக்காங்க, எப்படி மகப்பேறு விடுமுறை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்ற நிலைமையில கூட போய் யோசிச்சிருக்காங்க. ஸோ இதை விட ஒரு பெண்களுக்கான நலத்திட்டங்கள் மற்ற மாநிலத்துல எங்க சிறப்பாக பண்ணியிருக்காங்க எனக்கு தெரியல. ஏன்னா இங்க கொண்டு வந்திருக்க இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை இருக்கு பாத்தீங்களா, இதை பார்த்து காப்பி அடிச்சுதான் பிஜேபி அவங்க வந்து சொல்றாங்க. அவங்க எங்கெல்லாம் வந்து ஓட் கேம்பெயின் போனாங்களோ அவங்கெல்லாம் சொல்றாங்க நாங்க வந்து இதே மாதிரி 1000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு. அவங்களாம் ஏன் போறீங்க? இங்க அண்ணாமலையே என்ன சொன்னார்னா, அடுத்த வாட்டி நாங்க இது பண்ணும்போது இந்த உரிமை தொகையை நாங்க வந்து உயர்த்தி தருவோம். நீங்க தான் சொல்றீங்க, உங்க கட்சியை சேர்ந்த குஷ்பு அவர்கள் தான் சொன்னாங்க இந்த மாதிரி இது வந்து பிச்சை காசு, நாங்க ஏன் நீங்க ஏன் இந்த மாதிரி பிச்சை எடுக்க வைக்கிறீங்க பெண்களை? அப்புறம் நீங்களே சொல்றீங்க நாங்க உயர்த்தி தருவோம். நீங்க இப்ப திராவிடம் கட்சி கொடுத்தா, அதாவது திமுக கட்சி கொடுத்தா அது பிச்சை, நீங்க உயர்த்தி கொடுத்தா அது உரிமை தொகை. ஸோ இப்படியான அரசியல் தான் இவங்க செய்யறாங்க. ஸோ இப்போ என்னன்னா பெண்களுக்கான நலத்திட்டங்கள் இங்க நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. பெண்கள் பாதுகாப்புல ரொம்ப கடுமையான சட்டங்கள்லாம் இவங்க கொண்டு வராங்க. பாலியல் சீண்டலுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ ஏதாவது வன்முறை நடந்தால் மரண தண்டனை, ஆயுள் தண்டனை வரையும் முக்கியமான சட்ட திருத்தங்கள்லாம் இவங்க கொண்டு வராங்க. இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா, பிஜேபி மாதிரியான கட்சிகள்லாம் சொல்றாங்க இல்லையா, இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. சரி, இவங்க பிஜேபி கட்சி ஆள்ற மற்ற மாநிலங்கள்ல போய் நம்ம பார்ப்போம், அங்க எப்படி பெண்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்றத நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NCW அதாவது தேசிய மகளிர் ஆணையம். இந்த தேசிய மகளிர் ஆணையத்துல இந்த மாதிரி பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த கேஸ்லாம் அங்க வந்து ஃபைல் ஆகுது. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருக்கு தெரியுமா இருக்கு? ராஜஸ்தான்ல. பிஜேபி ஆள்ற ராஜஸ்தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், ரெண்டாவது பிளேஸ் யூபி, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, பீகார். இப்படி பிஜேபியோட பெல்ட்னு சொல்லலாம். அவங்க ஆள்ற மாநிலங்கள் தான் அதிகமான பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமைகள் கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 2026 மட்டும் தேசிய மகளிர் ஆணையத்துல ஃபைல் ஆன கேஸுங்க மொத்தமே பார்த்தீங்கன்னா 12,648 கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. இதுல யூபியில மட்டும் இருந்து வந்த கேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,492 கேஸ். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி, மொத்த கேஸ்லயே பாதிக்கு பாதி யூபியில தான் நடந்திருக்கு. இதுக்கு அடுத்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியிலையும் மகாராஷ்டிரால தான் இருக்காங்க. டெல்லியில வந்து 1119, மகாராஷ்டிரால 764 இருக்கு. தமிழ்நாடு கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா வெறும் 304 தான் இருக்கு. இதே மாதிரி இந்த highest rape murder case file ஆயிருக்க மாநிலங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், அசாம், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். இதுல உத்தரப்பிரதேசத்துல 280 கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ்ல 207 ஃபைல் ஆயிருக்கு, அசாம்ல 205 ஃபைல் ஆயிருக்கு, மகாராஷ்டிரால 155 கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. ஸோ வட மாநிலத்துல கொஞ்சம் கூட பெண்களுக்கு பாதுகாப்புன்றதே கேள்விக்குறியா இருக்க மாநிலத்துல யாரோட ஆட்சி இருக்கு? பிஜேபியோட ஆட்சி. ஒரு மேல அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க பாத்தீங்களா, மு.க. ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி சரியில்லை, உடனே அவங்க ஆட்சியெல்லாம் கலைக்கணும் அப்படின்னு சொல்ல பார்த்தா இந்த மாநிலங்கள்லாம் சேர்ந்து தானே நம்ம மோடி அவர்களை வந்து பிரதமராக தேர்ந்தெடுத்தது. அப்படின்னா அவங்க ஆட்சியை முதல்ல வந்து நம்ம கலைக்கணும். பிஜேபி ஆளக்கூடிய இந்த எல்லா மாநிலத்தில் இருக்க கட்சி பிஜேபியோடைய ஆட்சியை முதல்ல கலைக்கணும். ஏன்னா அங்கதான் பெண்களுக்கு அதிகமான பாலியல் சீண்டல்களும் பாலியல் வன்கொடுமைகளும் ரேப் அண்ட் மர்டர் வரையும் நடந்திருக்கு. இவ்வளோ ஏங்க சொல்ல போனா பிஜேபியோட எம்பி பிரிஜ்பூஷன் சிங் மேல ரெஸ்லிங் வீராங்கனை வந்து ரொம்ப ரோட்ல நின்று போராடினாங்க. அவங்க நம்ம நாட்டுக்கு ஒலிம்பிக் மெடல் வாங்கி கொடுத்தவங்க. அவங்க எல்லாம் ரோட்ல வந்து கதறி அழுதாங்க, எங்க மேல இவர் வந்து பாலியல் சீண்டல் பண்றாரு, பாலியல் வன்கொடுமை நடத்துறாரு, அவர் வந்து ரொம்ப மோசமான வகையில எங்க கிட்ட நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி டெல்லியில ரோட்ல நின்று போராடினாங்க. ஆனா இந்த பிஜேபி கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுத்தது? அவங்களோட எம்பி மேல ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இவங்களை தர தரன்னு இழுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சதுதான் மிச்சம். அவங்களோட மெடல் எல்லாம் கொண்டு போய் நான் தண்ணியில போட போறேன் அப்படின்னு மன விரக்திக்கு போய் நின்னாங்களே தவிர்த்து பெண்களுக்கு பாதுகாப்பா ஒரு ஸ்டாண்டு கூட இதுவரை பிஜேபி கவர்மெண்ட் எடுத்ததில்லை. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் இவ்வளோ நலத்திட்டங்கள் போட்டிருக்காங்க, இவ்வளோ பாதுகாப்பான சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பெண்களுக்கான உயர்கல்வியிலேருந்து பெண் குழந்தைக்கான உணவு திட்டத்துல இருந்து எல்லாத்துக்குமே பார்த்து பார்த்து செய்யற தமிழ்நாடு கவர்மெண்ட்டை இவங்க இத்தனை குறை சொல்றாங்களே, எங்க இவங்க லிஸ்ட் போட சொல்லுங்க பார்ப்போம். பெண்களுக்காக பிஜேபி அரசு இதுவரையும் என்ன நலத்திட்டம்லாம் கொண்டு வந்தது, பெண்கள் பாதுகாப்புக்காக என்னென்ன சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கு, இத்தனை கேஸ் ஃபைலா இருக்கு, இத்தனை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு அவங்கள சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்கல.